வணக்கம். தடம் நியூஸின் இரவு நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். பரீட்சை திணைக்களம் விடுத்துள்ள விசேட அறிவிப்பு. வேலை நிறுத்தத்தில் குதிக்கும் துணை வைத்திய நிபுணர்கள். நாட்டில் சிக்குன்குனியா பாதிப்புகள் உயர்வு. உள்ளூராட்சி சபை தேர்தல் வேட்பாளர்கள் மீது நாளை முதல் சட்ட நடவடிக்கை. ஆண்டின் முதல் 5 மாதங்களில் 1 மில்லியனை தாண்டியுள்ள சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
2024ஆம் ஆண்டு காப்போத உயர்தர பரீட்சை முடிவுகளை மீள் பரிசீலனைக்கு விண்ணப்பிக்கும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி குறித்த விண்ணப்பங்களை எதிர்வரும் 28ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை இணைய வழியில் சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari Liyanage வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளார். அறிக்கையில் மேலும் குறிப்பிடுகையில், பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான www.donates.lk க்குள் பிரவேசித்து அவர் சர்வீஸ் பகுதியின் கீழுள்ள எக்ஸாம் இன்ஃபர்மேஷன் சென்டர் என்பதனை கிளிக் செய்து விண்ணப்பிக்கலாம். பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ மொபைல் செயலி மூலம் எக்ஸாம் இன்ஃபர்மேஷன் சென்டர் என்பதனை கிளிக் செய்து விண்ணப்பிக்கலாம். onlineexam.gov.lk இணையதளத்தை அணுகுவதன் மூலமும் விண்ணப்பிக்கலாம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே மீள் பரிசீலனைக்கு விண்ணப்பித்தவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க தேவையில்லை. இதுவரை விண்ணப்பிக்க முடியாதவர்கள் விண்ணப்பிக்கும் போது ஏதேனும் தொழில்நுட்ப பிரச்சினைகள் ஏற்பட்டால் பின்வரும் தொலைபேசி இலக்கங்கள் மூலம் உதவி பெறலாம். இணையவழி கிளை 011 366 1122 அல்லது 011 3671 568. பாடசாலை பரீட்சைகள் மதிப்பீட்டு கிளை 011 27 85 231 அல்லது 011 27 85 681 என்ற இலக்கத்தின் மூலம் தொடர்பு கொள்ள முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. துணை வைத்திய சேவைகளைச் சேர்ந்த ஆய்வக விஞ்ஞானிகள் மற்றும் இயன்முறை சிகிச்சையாளர்கள் இன்று காலை 8 மணி முதல் வேலை நிறுத்தத்தை ஆரம்பிக்க முடிவு செய்துள்ளனர். இணை சுகாதார பட்டதாரிகளுக்கு ஏற்பட்ட அநீதி, பதவி உயர்வு பிரச்சினைகள் உள்ளிட்ட 5 கோரிக்கைகளை மையமாக வைத்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தங்களது பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் வேலை நிறுத்தத்தை தொடர்ந்து நடத்துவோம் என்று துணை வைத்திய தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைந்த கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் சானக தர்ம விக்ரம குறிப்பிட்டுள்ளார். மேலும் எதிர்காலத்தில் இந்த வேலை நிறுத்தத்திற்கு துணை வைத்திய சேவைகளைச் சேர்ந்த மற்ற தொழிற்சங்கங்களும் ஆதரவு தெரிவிக்க முடிவு செய்துள்ளதாகவும் சானக தர்ம விக்ரம தெரிவித்தார். இதேவேளை வைத்தியர்களின் மேலதிக பணி மற்றும் விடுமுறை நாட்களுக்கான கொடுப்பனவுகளை குறைப்பது தொடர்பான சரியான சுற்றறிக்கையை ஒரு வாரத்திற்குள் வெளியிட வேண்டும் என்று அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இல்லையெனில் எதிர்காலத்தில் தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு தள்ளப்படுவோம் என்று அச்சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தற்போது சிக்கின்குனியா மற்றும் டெங்கு பாதிப்புகள் கடுமையாக அதிகரித்து வரும் நிலையில் அரசாங்கம் விரிவான நுளம்பு கட்டுப்பாட்டு திட்டத்தை தொடங்கியுள்ளது. சுகாதார மற்றும் ஊடக அமைச்சின் செயலாளர் வைத்திய நிபுணர் அனில் ஜெயசிங்க ஒருவரின் வீடு மற்றும் அலுவலகத்தை சுற்றியுள்ள சூழலை நுளம்புகள் இல்லாமல் வைத்திருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். வாரத்திற்கு ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு மணி நேரமாவது தங்கள் வீடுகள், அலுவலக வளாகங்கள் சுத்தம் செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு அவர் சிறப்பு வேண்டுகோளையும் விடுத்துள்ளார். சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சகம் ஒரு சிறப்பு அறிக்கையை வெளியிட்டு நுளம்புகள் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இடங்களை கொண்ட 31,145 வளாகங்கள் அடையாளம் காணப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். கூடுதலாக 3916 சிவப்பு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் 1470 வளாகங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 15 மாவட்டங்களில் உள்ள 95 சுகாதார மருத்துவ அதிகாரி பிரிவுகளை மையமாக கொண்டு இந்த நுளம்பு கட்டுப்பாட்டு திட்டம் மே 19 முதல் 24 வரை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆய்வு செய்யப்பட்ட மொத்த வளாகங்களின் எண்ணிக்கை 1,28,824 என்றும் அவற்றில் 1,19,677 வீடுகள், 257 பாடசாலைகள், 304 புறக்கல்வி நிறுவனங்கள், 780 அரசு நிறுவனங்கள், 5025 தனியார் நிறுவனங்கள், 700 கட்டுமான தளங்கள், 192 தொழிற்சாலைகள், 263 பொது இடங்கள், 512 மத இடங்கள் மற்றும் 1100 புற இடங்கள் அடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் இலங்கையில் சிக்கன்குனியா வைரஸின் பரவல் 16 ஆண்டுகளில் மிக மோசமான நிலையை எட்டியுள்ளதாக பேராசிரியர் நீலிகா மாளவிகே தெரிவித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் வேட்பாளர்களின் பிரச்சார நிதி விவரங்கள் இன்று நள்ளிரவுக்கு முன் சமர்ப்பிக்கப்படாவிட்டால் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதில் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு உறுதியாக உள்ளதாக மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்ததாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிட்ட 79,000க்கும் மேற்பட்ட வேட்பாளர்களின் பிரச்சார நிதி விவரங்களை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு இன்று நள்ளிரவு 12 மணியுடன் முடிவடைகிறது. மேலும் 2023ஆம் ஆண்டு தேர்தல் செலவினை ஒழுங்குமுறை சட்டம் எண் 3 விதிகளின்படி அவற்றை சமர்ப்பிக்க தவறியவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதை தவிர வேறு வழி ஆணைக்குழுவிடம் இல்லை. காலக்கெடுவுக்கு பிறகு தங்கள் விவரங்களை சமர்ப்பிக்க தவறியவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறைக்கு அறிவிக்க தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கும் என்று அவர் தெரிவித்தார். முன்னதாக தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க அனைத்து வேட்பாளர்கள், அவர்களது கட்சி செயலாளர்கள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் தலைவர்கள் தேர்தல் ஆணைக்குழுவின் இணைய பக்கமான cf.election.gov.lk எளிதாக பதிவு செய்து தேர்தல் செலவு விவரங்களை பதிவேற்றலாம் என்று அறிவிக்கும் சுற்றறிக்கையை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டின் முதல் 5 மாதங்களில் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 1 மில்லியனை தாண்டியுள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி மே மாதத்தின் மே 25 வரை மேலும் 1,09,213 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாகவும் அந்த அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.